வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் அறிவியலோட மிகப்பெரிய மர்மங்கள்ல ஒண்ணு. அதுதான் Multiverse, அதாவது பல்லண்டம். நம்ம பிரபஞ்சத்தை தாண்டி வேற உலகங்கள் இருக்குமா? வாங்க, இந்த ஆச்சரியமான கேள்விக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நீங்க எடுத்த ஒரு சின்ன முடிவு வேற மாதிரி இருந்திருந்தா உங்க வாழ்க்கை இப்ப எப்படி இருந்திருக்கும்னு? ஒருவேளை நீங்க வேற ஒரு வேலையில வேற ஒரு ஊர்ல இருந்திருப்பீங்களோ? இந்த மாதிரி நம்ம மனசுல வர்ற ஒரு சின்ன what if கேள்விதான் பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய தியரியான மல்டிவர்ஸ்க்கு முதல் படி. ஓகே, நம்மளோட இந்த பர்சனல் கேள்விகளை எல்லாம் ஓரமா வச்சுட்டு இப்ப சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த Multiverse, அதாவது பல்லண்டம்னா என்ன, அதோட அர்த்தம் என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த டெஃபினிஷன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசா டெக்னிக்கலா தெரியலாம். ஆனா பயப்படாதீங்க, இதோட ஐடியா ரொம்ப ரொம்ப சிம்பிள். நாம வாழ்ற இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ், இது ஒண்ணு மட்டும் இல்ல. இது மாதிரி எண்ணவே முடியாத அளவுக்கு நிறைய பிரபஞ்சங்கள் இருக்கலாம். அவ்வளவுதான். இந்த ஐடியா தான் Multiverse. இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்கணுமா? ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். ஒரு பெரிய கடல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கடல்ல கணக்கில்லாத சோப்பு குமிழிகள், அதாவது பபிள்ஸ் மிதந்துட்டு இருக்கு. அதுல ஒரே ஒரு குமிழி, அதுதான் நம்ம பிரபஞ்சம். மத்த ஒவ்வொரு குமிழியும் ஒரு தனி உலகம், ஒரு தனி யூனிவர்ஸ். சிம்பிள் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம், இப்படி பல பிரபஞ்சங்கள் இருக்குன்ற ஐடியா சும்மா கதைக்காக சொல்லப்படுறதா, இல்ல இதுக்கு பின்னாடி நிஜமாவே சயின்ஸ் இருக்கா? விஞ்ஞானிகள் இதை எப்படி யோசிக்கிறாங்க? வாங்க, அடுத்ததா இத பத்தி தான் பார்க்க போறோம்.
Multiverse இருக்கலாம்னு சொல்றதுக்கு ரெண்டு முக்கியமான தியரிஸ் இருக்கு. ஒன்னு பபிள் யூனிவர்ஸ் தியரி, இன்னொன்னு many worlds theory. Bubble universe theory என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சங்கள் தனித்தனி குமிழிகள் மாறி இருக்கும்னு. ஆனா இந்த மெனி வேர்ல்ட்ஸ் தியரி இன்னும் சுவாரஸ்யமானது. அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம பிரபஞ்சத்தில இருந்தே ஒரு மரத்தோட கிளைகள் மாறி புது புது உலகங்கள் உருவாயிட்டே இருக்குன்னு சொல்லுது.
சரி, முதல்ல இந்த பபிள் யூனிவர்ஸ் தியரிய கொஞ்சம் டீடைல்டா பார்ப்போம். பிக் பேங்குக்கு அப்புறம் நம்ம பிரபஞ்சம் பயங்கர வேகத்துல விரிவடைஞ்சது இல்லையா? அந்த சமயத்துல சில இடங்கள் மட்டும் இன்னும் அதிவேகமா விரிவடைஞ்சு தனித்தனி பபிள்ஸா பிரிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு பபிள்லையும் ஈர்ப்பியல் விதிகள் கூட வேற மாதிரி இருக்கலாம். ஒரு பபுள்ல ஈர்ப்பு விசை ரொம்ப அதிகமா இருக்கலாம், இன்னொரு பபுள்ல நேரம் மெதுவா போகலாம். நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இப்போ குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல இருந்து வர்ற மெனி வேர்ல்ட்ஸ் தியரிக்கு வருவோம். இது இன்னும் விசித்திரமான ஒரு ஐடியா. ஒரு சிம்பிள் உதாரணம் எடுத்துக்கலாம். நீங்க காலையில எழுந்திருச்சு டீ குடிக்கலாமா இல்ல காஃபி குடிக்கலாமான்னு யோசிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். நீங்க டீன்னு முடிவு செஞ்ச அந்த நொடியில பிரபஞ்சம் ரெண்டா பிரியுது. ஒரு பிரபஞ்சத்துல நீங்க டீ குடிச்சிட்டு இருக்கீங்க, அதே சமயத்துல இன்னொரு இணை பிரபஞ்சத்துல நீங்க காஃபி குடிச்சிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்க செய்யாம விட்ட ஒவ்வொரு சாய்ஸ்க்கும் ஒரு தனி உலகம் உருவாயிட்டே இருக்கு. நம்ப முடியுதா?
வாவ், இதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? பபிள் யூனிவர்ஸ், மெனி வேர்ல்ட்ஸ்னு. ஆனா உங்க எல்லாருக்கும் மனசுல ஒரு கேள்வி ஓடிட்டு இருக்கும். சரி, இதெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? சரியான கேள்வி. வாங்க, இதுக்கான ஆதாரங்களை விஞ்ஞானிகள் எப்படி தேடிட்டு இருக்காங்கன்னு பாப்போம்.
நிச்சயமா இதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய சவால். நம்மால பக்கத்து பிரபஞ்சத்துக்கு ஒரு டிக்கெட் போட்டுட்டு போய் பார்க்க முடியாது. அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? அதனால தான் விஞ்ஞானிகள் ஒரு துப்பறியும் நிபுணர் மாதிரி வேலை செய்யறாங்க. நம்ம பிரபஞ்சத்துக்குள்ளேயே எங்கேயாவது அதோட தடயங்கள், அதாவது காஸ்மிக் கைரேகைகள் பதிஞ்சிருக்கான்னு தேடிட்டு இருக்காங்க.
அப்படி என்னென்ன தடயங்களை தேடுறாங்கன்னு கேக்குறீங்களா? ஒன்னு, காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட். இது பிக் பேங்கோட மிச்சம்னு சொல்லலாம். பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு ஒளி. இந்த ஒளியில எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும் மத்த இடத்த விட ரொம்ப குளிர்ச்சியா ஒரு கோல்ட் ஸ்பாட் இருந்தா அது ஒருவேளை நம்ம பிரபஞ்சம் இன்னொரு பிரபஞ்சத்தோட மோதனப்ப ஏற்பட்ட ஒரு தழும்பா இருக்கலாமும் சந்தேகப்படுறாங்க. இது மட்டும் இல்ல, கிராவிடேஷனல் வேவ்ஸ், அதாவது ஈர்ப்பு அலைகளிலையும் சில க்ளூஸ் கிடைக்கலாம்னு தேடிட்டு இருக்காங்க.
இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை பாருங்க. ஒன்னு போட்டு அதுக்கு பின்னாடி ஐநூறு சைஃபர். இத வாசிக்கிறதுக்கு கூட நமக்கு பேர் தெரியாது, கற்பனை செஞ்சு பார்க்கவே முடியாது. இயற்பியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு தியரி இருக்கு, அதுதான் ஸ்ட்ரிங் தியரி. அந்த தியரியோட சில கணக்குகள் படி இத்தனை, அதாவது பத்து பவர் ஐநூறு விதமான பிரபஞ்சங்கள் இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த ஒரு நம்பர் போதும் பிரபஞ்சத்தை பத்தின நம்மளோட மொத்த பார்வையும் தலைகீழா மாத்தி போட.
ஓகே, இது வரைக்கும் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை பத்தி பார்த்துட்டோம். ஒரு நிமிஷம், அதையெல்லாம் மறந்துடுங்க. ஒருவேளை இந்த Multiverse ஐடியா நிஜமாவே உண்மைன்னு வச்சுப்போம். அப்போ அது நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்? நமக்கெல்லாம் அது என்ன அர்த்தத்தை கொடுக்கும்? வாங்க, இப்போ அதை பத்தி யோசிக்கலாம்.
இந்த ஒரு வரி மல்டிவர்ஸோட மொத்த தாக்கத்தையும் அழகா சொல்லுது. யோசிச்சு பாருங்க, நீங்க எடுக்காத ஒவ்வொரு முடிவுக்கும், நீங்க போகாத ஒவ்வொரு பாதைக்கும் இன்னொரு உலகம் இருக்கு. ஒருவேளை நீங்க காலேஜ்ல எடுத்த குரூப்பை மாத்தி எடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இன்னொரு உலகத்துல நீங்க ஒரு சூப்பர் சிங்கரா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய விஞ்ஞானியா இருக்கலாம். இந்த எண்ணமே நம்மள பத்தி நாம என்ன நினைக்கிறோம் என்பதை மாத்திடுது இல்லையா?
அப்போ இது நமக்கு என்ன சொல்ல வருது? முதல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க ஒருத்தர் மட்டும் இல்ல. உங்களோட எண்ணற்ற வெர்ஷன்ஸ் வேற வேற உலகங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவதா, எவ்வளவுதான் நடக்காதுன்னு நீங்க நினைக்கிற ஒரு விஷயம் கூட எங்கேயோ ஒரு உலகத்துல நிஜமா நடந்துட்டு இருக்கு. நாம ரொம்ப தனித்துவமானவங்க, ஸ்பெஷல்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த எண்ணத்துக்கே இது ஒரு பெரிய சவாலா இருக்கு. நாம ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான யதார்த்தத்தோட ஒரு சின்ன துகள் மட்டும்தான். சரி, இந்த விவாதத்தை ஒரு கடைசி கேள்வியோட முடிச்சுக்கலாம். எண்ணி முடிக்க முடியாத உலகங்கள் இருக்கு, அங்க எல்லா விதமான சாத்தியங்களும் நடந்துட்டு இருக்குன்னா, அப்போ நம்ம இந்த ஒரு வாழ்க்கை, நம்ம இந்த உலகம், இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன மதிப்பு? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.